ஏ நிலா, இப்போ என்னாச்சு? எதுக்கு இப்படி சோகமா இருக்க?
இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னு அந்த மனு அந்த திட்டு திட்டினா வள்ளி? நான் என்ன பண்ணேன்னு சொல்லு. எதுக்காக இப்படி சண்டை போட்டீங்க சீனியர்கிட்ட? எனக்காக தானே கேட்டேன். நாளைக்கு அவனுங்க வந்து என்கிட்ட தானே பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால தான் அவர்கிட்ட அப்படி பேசினேன். அதுக்கு இந்த மனு எப்படியெல்லாம் பேசுகிறான். என் மனசே ரொம்ப கஷ்டமா இருக்கு வள்ளி.
இல்ல நிலா, உன் மேலேயும் கொஞ்சம் தப்பு இருக்கு. உனக்காக தான் அவர் சப்போர்ட் பண்ணதுக்கு சீனியர் கிட்ட சண்டை போட்டாரு. பாவம் கையெல்லாம் அடிபட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ எடுத்து தெரிஞ்சு பேசினா அவர் மனசு கஷ்டப்படும்ல. அதான் அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருக்காரு. மனோ அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதான் நீ அவளை திட்டினதும் கோவம் வந்துருச்சு. நீ பண்றதும் தப்பு நிலா. அருண் மேல இந்த அளவுக்கு கோவப்படக்கூடாது.
காலேஜ் சேர்ந்த ஃபர்ஸ்ட் நாளே இவ்வளோ பிரச்சனையா? எனக்கு மனசு கஷ்டமா இருக்குடி. பேசாம அந்த காலேஜை விட்டு நின்று வேற காலேஜில் சேர்ந்துக்கலாமா?
எனது காலேஜ் விட்டு நின்னுட்டு வேற காலேஜ்ல சேர போறியா? அம்மா, இந்த காலேஜ்ல நம்ம சேர்ந்து படிக்கிறதே பெரிய விஷயம் தெரியும்ல. இங்க நின்னுட்டு வேற காலேஜ்ல சேரேன்னு சொன்னா உங்க அம்மா உனக்கு ஒரு மாப்பிளைய பாத்துருவாங்க, எங்க அம்மா எனக்கு ஒரு மாப்பிளைய பார்த்து கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஞாபகம் இருக்கட்டும்.
ஆமால, இந்த காலேஜில் என்னையும் படிக்க முடியும்னு தோணலடி. ஃபர்ஸ்ட் டேவே சீனியர் பிரச்சனை, பத்தாவதுக்கு இந்த அருண் வேற. அவரே என் பின்னாடி சுற்றி வர்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல வள்ளி.
அவர் உன் பின்னாடி சுத்தத்தை பிடிக்கலையா இல்ல அவரையே பிடிக்கலையா?
உண்மையை சொல்லவா, அவர் என் பின்னாடி சுற்றி சுற்றி வர்றது தான் பிடிக்கல. நான் சேர்ந்தது படிக்கிறதுக்கு, படித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்னு. இவர் இந்த மாதிரி சும்மா போகிற எல்லாம் என் பின்னாடியே வந்துட்டு இருந்தா நான் எப்படி படிக்கிறது?
அப்போ அருணை பிடிச்சிருக்கு. அவர் உன் பேரை சுத்தி வரத்தான் உனக்கு பிடிக்கல இல்ல?
நான் அப்படி சொல்லலையே.
ஏய், நீ சொன்னதுக்கு அப்படிதான் அர்த்தம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை வள்ளி.
பொய் சொல்லாதடி. உன் மனசுல இருக்கிறது உன் கண்ணில் நல்லாவே தெரியுது. உனக்கு அருணை ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஆனா அவர் உன் பேர் சுத்தி வந்தா எங்க உன் படிப்பு கெட்டு போயிடுமோன்னு நீ நினைக்கிற.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இல்லையே, அன்னைக்கு நீயே சொன்னியே அவரை பார்க்கும் போதெல்லாம் ஏதோ ஒன்று தோணுதுன்ட்டு.
போடி.
ஆமா, உண்மையை கண்டுபிடிச்சிட்டா உடனே நம்ம போடி வாடி அப்படின்னு மழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க.
சும்மா இரு வள்ளி, நீ வேற.
டேய் மனோ, டேய் உன்னதான் சீட்டை நோண்டது போதும், கொஞ்சம் நிமிந்து பாரேன். என்னடா இப்போ எதுக்கு அவ்வளோ கோவப்பட்டு நிலா மேல? ஆ? என்னாச்சு திடீர்னு உனக்கு? நீ இவ்வளோ கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லையடா. அதான் இப்போ பார்த்துட்டல, தெரிஞ்சிச்சுல என் கோவம். இனி என்கிட்ட ஜாக்கிரதையா இரு. <laughs> சரிங்க சார், இனிமேல் நான் உங்ககிட்ட ஜாக்கிரதையா இருக்கேன். என்ன ஆச்சு உனக்கு இப்போன்னு கேட்டேன். பின்ன என்னடா, என்ன நினைச்சிட்டு இருக்கா அவ? நீ அவன் பின்னாடி அவளுக்காக ஹெல்ப் பண்றேன்னு போயிட்டே இருக்க. எப்ப பாரு ஏதாவது இன்சல்ட் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்கா. அன்னைக்கு பஸ்ல ஒரு பிரச்சனை வந்தப்ப நீ தான் போன. இப்போ சீனியர் கிட்ட பிரச்சனை போது நீ தான் போன. அவ என்னமோ அப்படி பண்றாளே, நீயும் அப்படின்னு தூங்கிக்கிட்டே போற. இது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அவளுக்காக சண்டை போட்டு கையில எல்லாம் அடிபட்டு அந்த ஈவே இருக்க கூட இல்லைடா அவளுக்கு. அந்த மாதிரி பொண்ணு உனக்கு தேவையா? உன் பின்னாடி காலேஜ்ல 1000 பொண்ணு வராங்க, அதில் யாரையாச்சும் ஒருத்தர் பின்னாடி சுத்துவியா? அதை விட்டு இந்த நிலா நிலான்னு இவ பின்னாடி சுத்திட்டு இருக்க. அப்படியேடா, 1000 பொண்ணுங்க சுத்துறாங்களே என் பின்னாடி. என் பின்னாடி எத்தனை பொண்ணு சுத்தினாலும் என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு பின்னாடி தான்டா என் மனசு போகும். என் பின்னாடி வராங்கன்றதுக்காக அவங்க பின்னாடி எல்லாம் நான் போயிட்டு இருக்க முடியாது. எனக்கு நிலாவை பார்த்ததும் ஏன்னு தெரியலடா, பிடிச்சு போச்சு. அவளை பார்த்ததும் ஏற்கனவே பார்த்து பழகுனா ஏதோ ஒன்று தோணுச்சு. அதனால தான் நான் அவ பின்னாடி போயிட்டு இருக்கேன். உனக்கு புரியலையா மனோ என்னோட ஃபீலிங்ஸ்?
ஃபீலிங்ஸ். ம், சரிடா, அப்படியே வச்சுக்கோ. நீ அவ பையன் நல்லா சுத்து. ஆனா அவ உன்னை இன்சல்ட் பண்ற மாதிரி ஏன் எதிர்க்க பேசினான்னு வச்சுக்கோ, அவளை உண்டி இல்லைன்னு பண்ணிடுவேன்னு சொல்லிட்டேன். <laughs> சரிடா வா, ரொம்ப வந்து சூடா இருக்க நீ, உனக்கு கூலா எதனா வாங்கி தரேன், குடிச்சிட்டு வீட்டுக்கு போலாம். என்னதுடா சில்லுன்னு பியர் தானே? கொன்னுடுவேன். கூலா கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வீட்டுக்கு போலான்னு சொன்னேன். அதான் நான் பார்த்தேன், தானும் வாழ மாட்டான் என்னையும் வாழ விட மாட்டான். என்னதுப்பா பியர் குடிச்சா நீ வாழ்ந்துருவியா? என் ஃப்ரெண்டா இருந்துக்கிட்டு அந்த பழக்கம் நீ வச்சுக்கிட்டமானோ உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை உடனே கட் பண்ணி விட்டுருவேன். சரிடா சரிடா விடு, கூல் ட்ரிங்க்ஸ் ஆவது வாங்கிக்கிடு. ரோஸ் மில்க் வாங்கி கொடுக்குறியா? ரோஸ் மில்கா? வா போலாம்.
நிலா என்ன இன்னும் காணல? மணியாச்சே, எப்போ காலேஜ் விட்டுருப்பாங்க, இன்னும் வரலையாவா? பொம்பளை புள்ள வெளில போனால் வந்து வீடு சேர்ற வரைக்கும் பக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. நிலா என்ன இவ்வளோ நேரம் வரத்துக்கு? பஸ் வர லேட் ஆயிடுச்சுமா, அதான். சரி, இவ என்ன நான் பேசிட்டே இருக்கேன், அவ பாட்டு போயிட்டு இருக்கா உள்ள. சரி பாவம், டயர்டாகுதோ என்னமோ அவளுக்கு, ரொம்ப நாள் ஆச்சு காலேஜுக்கு போய், பஸ்ஸில் பஸ்ஸில் அலைஞ்சி வந்திருக்கா, அதான் டயர்டாகுதுன்னு போயிட்டுருப்பா. அப்புறமா பேசிக்கலாம்.
மனசுல என்ன நீ பெரிய உலக அழகின்னு நினைப்பா? அப்படியே எல்லாரும் உன் பின்னாடி வந்து வந்து சுத்திட்டு இருக்கிறத உனக்கு நினைப்பு இல்ல? இந்த காலேஜ்ல எவ்வளவு பொண்ணுங்க அவன் பின்னாடி சுத்துறாங்க தெரியுமா? அதெல்லாம் விட்டுட்டு அவன் உன் பின்னாடி சுத்திட்டு இருக்கான் பாரு, அவனை சொல்லணும்.
நம்மளும் கொஞ்சம் ஓவராக தான் நடந்துக்கிட்டோமோ? மனோ பேசுனது தப்பு இல்லையோ? காலேஜில் பொண்ணுங்களாம் அவர் பின்னாடி சுற்றுறாங்களாமே, பெரிய ஆண் அழகன். <laughs> அழகன்தான், இருந்தாலும் இந்த மனோ சொல்லத்தெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான். வேண்டாம் நிலா, அருணை பற்றி நினைக்காத. ஃபர்ஸ்ட்டு காலேஜ் போய் என்ன நடத்துனாங்கன்னு லெசனில் கவனம் இல்லாமல் அருண் கிட்ட நடந்ததே ஞாபகப்படுத்த வேண்டியது. அருண். <laughs> ஆ சொல்லுடி வள்ளி.
என்னடி பண்ற?
இதை கேட்கதான் இப்போ பண்ணியா? டயர்டாக இருக்குடி, படுத்துட்டு இருக்கேன்.
அருணை நினைச்சுக்கிட்டு தானே படுத்துட்டு இருக்க?
இவளுக்கு எப்படி தெரிஞ்சது? இல்லையே, நான் ஏன் அவனை நினைக்க போறேன்?
பொய் பொய் பொய், வாயை திறந்தாலே பொய் இந்த அருண் விஷயத்துல. ஒரு நாள் மாட்டாமையா போயிடுவ. சரி எதுக்கு ஃபோன் பண்ணனா, நாளைக்கு ஆனந்தோட அக்காக்கு கல்யாணம்ல, ஈவினிங் போகணும், மறந்துடாத. ட்ரெஸ் எல்லாம் எடுத்து இப்பவே ரெடியா வச்சுக்கோ சரியா? ஏன்னா காலேஜ்லேருந்து வந்த உடனே கிளம்பணும், அதுக்கு தான் இப்பவே சொல்றேன்.
என்ன ஒரு ஆர்வம் உங்களோட அக்கா கல்யாணத்துக்கு போறதுக்கு? ம், உங்க அம்மா கிட்ட என்ன சொல்லுவம்மா நீ? ஃப்ரெண்டோட அண்ணன் சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? ஒரு நாள் நீ என் வீட்டில் மாட்டுவடி, காதலிக்க ஆரம்பிச்சோன்னே அம்மா கிட்ட பொய்யா சொல்ல வேண்டியது.
அதை விடு, இப்போ உன் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆகுது, உனக்கு எப்போ கல்யாணத்தை பண்றதுன்னு உடனே ஆரம்பிச்சுப்பாங்க எங்க அம்மா.
நீ தானே சொன்ன ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், ஃப்ரெண்டோட அண்ணனு, அதுக்கேற்ற மாதிரி நீயே சமாளிச்சுக்கோ உங்க அம்மாவை.
நான் என்ன சமாளிக்கணும், பெண்ணியை சமாளிக்க போறேன். சரி சொல்ல வந்து சொல்லிட்டேன், நாளைக்கு கிளம்பிடு ஓகேவா?
Okay madam.
என்ன சொல்றியா, ஒரு நாள் மாட்டுவேனே? ஒரு நாள் நீங்களும் மாட்ட போறீங்க மேடம்.
நான் ஏன் நீ மாட்ட போறேன்? நான் உன்னை எங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லின்னு தெரியலையே.
சொல்லுவடி சொல்லுவ, சீக்கிரமா நிறைய பொய்யா சொல்ல போறேன்.
சி பொடி, வெய் ஃபோனை.
Okay bye.
இவ என்ன இப்படி சொல்றா? மாறிடுனா என்ன? நான்லாம் மாற மாட்டேன்.
மினி அக்கா, மினி அக்கா.
என்னம்மா, என்ன விஷயம்? மினியை கூப்பிட்டு இருக்க?
மினி அக்கா இல்லையா ஆண்டி?
இருக்கா, உள்ளதான் இருக்கா. என்ன?
என்ன மஞ்சு?
காலையிலேருந்து ஒரே தலை வலியா இருக்கு மினி அக்கா. ஒரு காஃபி குடிச்சா நல்லா இருக்கும். ஒரு காஃபி போட்டு தரீங்களா?
ஏன் உனக்கு போட்டு தெரியாதா?
எனக்கு தெரியாது ஆண்டி.
சரி, உன் அத்தை, உன் அம்மா இல்லை அந்த சரளா யாரையாவது போட்டு தர சொல்ல வேண்டியதானே? அது என்ன மினி வந்து தான் உனக்கு காஃபி போட்டு தரணுமா?
மினி அக்கா நல்லா காஃபி போடுவாங்களேன்னு சொன்னா ஆண்டி. மினி அக்கா ஒரு காஃபி போட்டு தாங்க ப்ளீஸ்.
அதெல்லாம் அவள் போட்டு தர மாட்டா. அவளுக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, நீயே போட்டு குடிச்சிக்க. நீ வாடி உள்ள.
ஒரு காஃபி போட்டு தர சொன்னா ஓவராக தான் பண்ணுறாங்க ரெண்டு பேரும். மாமா வரட்டும், அப்புறம் பார்த்துக்கிறேன் உங்களை.
அவ என்னடி ஒரு காஃபி வேணும்னா கூட உன்கிட்ட தான் வந்து கேட்பாளா? ஏன் அவளுக்கா போட்டு குடிக்க தெரியாதோ? இல்லை அவ அம்மா கிட்ட போய் கேட்க வேண்டியதானே? அது என்ன அங்கேயே நேராக வந்து மினி அக்கா மினி அக்கா காஃபி போட்டு கொடுன்னு சொல்றாவ? ஆ, என்ன நினச்சிட்டு இருக்காவ? ஒன்று மட்டும் நான் என்ன நம்ம வீட்டில் எல்லா வேலையும் தெரிஞ்சுதான் வளர்த்தனா? இங்கே வந்து வேலைக்காரி மாதிரி என் கூட போட்டு கஷ்டப்படுத்துறாளுவ.
ஆமாம்மா, எப்படி பேசுறது பார்த்து அந்த மஞ்ச மண்டை. காப்பி நான் நல்லா போடுவேனா. அன்னைக்கு மீன் குழம்பு வச்சு மீன் வறுவல் வச்சு எல்லாம் செஞ்சேன். உப்பு இல்லை காரம் இல்லை அப்படி இப்படின்னு 1008 குறை சொல்லி திரிஞ்சாலுவோ. இன்னைக்கு என்னடான்னா காஃபி நான் தான் நல்லா போடுவேன்னு வந்து என்ன போட சொல்கிறான். சோம்பேத்தனம், ஒரு காஃபி போட்டு கொடுக்க கூட நான் தான் வரணும் இந்த வீட்டில். போட்டு கொடுத்தா நல்லா நாக்க நட்டி சப்பி சப்பி குடிச்சிட்டு காப்பியில் சர்க்கரை இல்லை சொல்லிடுவா.
காஃபி தான் நீ போட்டு கொடுக்காத, வேணும்னா அவளே போட்டுக்கிட்டோம், இல்லை அவங்க ஆத்தா கறி வந்து போடட்டும். நல்லா இருக்கு. என் புள்ளைய நான் வளர்த்து கல்யாணம் கட்டி கொடுத்தா அவளுக்கு வேலை செய்வா இருக்கா அந்த வீட்டில்? என்னாச்சு மஞ்சு?
இந்த வீட்டில் தலை வலிக்குதுன்னு கேட்டால் ஒரு காஃபி போட்டு தரதுக்கு ஆள் இல்லை.
ஏன் மஞ்சு மினி கிட்ட சொல்ல வேண்டியதானே, காஃபி போட்டு கொடுத்துருப்பாளே.
கேட்டேனே காஃபி, அதுக்கு மினி அக்காவோட அம்மா மினி காஃபிலாம் போட மாட்டா சொல்லிட்டு அவங்கள உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க.
பாத்தீங்களா மதினி, இவ காஃபி போட்டு தரேன்னு சொன்னாலும் அவங்க ஆத்தா கறி விட மாட்டேங்கிறா. அதுக்கு தான் அவங்க தங்கத்துல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது.
என் பொண்ணு ஒரு காஃபி தானே கேட்டா, அதை போட்டு தர கூட முடியாது அந்த மினிக்கு. அவங்க அம்மா சொன்னா என்ன, நான் போட்டு தரேன்னு சொல்லிட்டு போட வேண்டியதானே. அவளுக்கும் எதுவும் விருப்பம் இல்லை. சரி மதனி, நாங்கள் சீக்கிரமாக கிளம்புறோம்.
நீங்க சும்மா இருங்க. மினி, ஏ மினி.
என்னங்க அத்தை?
மஞ்சு ஒரு காஃபி தானே கேட்டா, அதை கூட உனக்கு போட்டு தர முடியாதா? அப்ப என்ன வேலை செஞ்சுட்டு இருக்க உள்ள நீ?
உள்ள துணி மடிச்சிட்டு இருந்தா அத்தை.
துணி அப்புறம் மடிச்சுக்கலாம், ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு போ. ஏன் என் மவளை தவிர வேற யாருக்கும் இந்த வீட்டுல காஃபியே போட தெரியாதா? ஒரு காஃபி போனா கூட அவ தான் போடணுமா என்ன? ஒரு வீட்டுல 4 வேலை இருந்தா மருமகன்றவ தான் செய்யணும். அதை விட்டுட்டு வேற யாரும் வந்து செய்வாங்களா என்ன? ஏன் அப்படிதான் எதனா எழுதி வச்சிருக்கோ, மருமக தான் மொத்த வேலை செய்யணும்னு? என் மாமியார் நாத்தனார் இவங்களாம் இருந்தா எதுவும் செய்யக்கூடாதுன்னு இருக்கா? நீங்களாம் அப்படியே உட்காந்துட்டு இருக்கணும், என் பொண்ணு மட்டும் வேலை செய்யணும். அவ என்ன வேலை கரையா வந்து வீட்டுல கட்டி கொடுத்த நானே? ஒரு காஃபி போட்டு குடிக்க இந்த வீட்டுல வக்கில்ல, அது கூட மினி, எல்லாத்துக்கும் மினி மினி மினி. என் பொண்ணு மண்டையை போட்டு என்னமா உருட்டுறீங்க? இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது நீங்க என்ன லட்சத்துல அவளை வச்சிருக்கீங்கன்ட்டு.
அம்மா சும்மா இருங்கம்மா.
நீ சும்மா இரு. இப்படியே எல்லாத்துக்கும் சும்மா இருந்து சும்மா இருந்தா நீங்க வீட்டுல வேலைக்காரி மாதிரி இருக்கிற. உன்னை வெட்டி விட்டு இவ்வளவு கல்யாணம் பண்ணி வைக்கலான்ற ஐடியால தான் இருக்காங்க அந்த வீட்டுல இருக்கவங்க. அவங்க நடந்துக்கிறதுல இருந்து தெரியுதே.
என்ன உழைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? உங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. இவ்வளவு வெட்டி விட்டு இவ்வளவு கல்யாணம் பண்ண நினைச்சமா? என்ன உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க? ஆமா, உங்க புள்ள என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. அதான் அமெரிக்கால இருந்து உங்க நாத்தனாரை வர வச்சு இவளை வந்து என் வீட்டுக்கு அமுச்சு விட்டுட்டு அவளை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் உங்க ஐடியா, அப்படிதானே? அதுக்கு இந்த வெக்கம் கட்டவங்களும் உடந்த அதான் நடக்குது. நானும் வந்ததுல பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். அவ என்னமோ மாமா மாமான்னு அவ பின்னாடி போறதும் அவளை மயக்க நிக்கிறதும் பார்த்தாலே தெரியல என்ன குடும்பமோ இது. போதும் நிறுத்துங்க. என்ன உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டே இருக்கீங்க? நான் எதுக்கு ஏன் மாவளை ரெண்டாம் தரமா கட்டி கொடுக்கணும்? என் பொண்ணுக்கு என்ன மாப்பிள்ளையா கிடைக்காது? அவளை கட்டிக்க 1000 பேர் கியூல நிக்கிறான். அவனை ஒருத்தனை கட்டி கொடுப்பேன். அதை விட்டுட்டு இந்த வீட்டை கட்டி கொடுக்க எனக்கு நான் பைத்தியமா பிடிச்சிருக்கு? உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க, நீ நினைச்சதெல்லாம் இங்க வந்து பேசிட்டு இருக்காத. மம்மி சண்டை போடாதீங்க மம்மி. ஐயோ நல்லா அழுது நாடகம் போறடியம்மா. நீ நடந்துக்கிற விதத்தை நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேனே. போதும் நிறுத்துங்க. நல்லா அந்த குடும்பத்துல வந்து தங்குறேன்ட்டு வந்துட்டு இப்ப குழப்பத்தை உண்டு பண்ணி இருக்கீங்க நீங்க. நாளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போற ஒரு பொண்ணை இப்படி அநியாயமா படிய போடாதீங்க மேல.
ஏ மஞ்சு, இப்போ என்ன சொல்லிட்டாங்க? சும்மா இப்படி அழுதுட்டு இருக்க நீ?
பின்ன என்ன மினி அக்கா, நான் என்னமோ மாமா பின்னாடி சுத்துறேன்னா அப்படி இப்படி சொல்றாங்க. அவரை கல்யாணம் பண்ணிக்குவேனா? அமெரிக்காவில நீங்க வந்து ஒன்றும் கிடையாது. அவரை சும்மா பார்த்தேன், சின்ன வயசுல பழகுன மாமா வச்சுன்னு உரிமையா பழகுன, அதை போய் தப்பா பேசுறாங்க உங்க அம்மா.
போதும் மஞ்சு, எனக்கும் தெரியும். நான் உங்கள் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டது உனக்கு சுத்தமாக விருப்பம் கிடையாது, உங்கள் அம்மாவுக்கும் விருப்பம் கிடையாது. நீ வர வேண்டிய இடத்துக்கு நான் வந்துட்டேன்னு என் மேலே பொறாம பிடிச்சதான் நீங்கள் ரெண்டு பேர் திரியுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதானே உண்மை?
ஆமா மினி அக்கா, நான் ஒத்துக்கிறேன். நான் தான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன் மாமா. ஆனா நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஓகே. அதனால கொஞ்சம் கோவம் இருந்தது. அதுக்காக உங்களை விரட்டி விட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கவே இல்லை. இவ ஒருத்தி. அழாதம்மா மஞ்சு, அழாத.
போதும் போதும் உங்க நாடகம். அதான் உங்க பொண்ணே சொல்லிட்டாலே நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன், அதான் நீ பண்ணிக்கிட்ட, அந்த கோவம் இருக்குன்னு. ஆமா என்ன இப்போ நான் கூட தான் நினைச்சேன் என் நாத்தனார் பொண்ணு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்ட்டு. ஆனா உன் மகவ வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா. அந்த கோவம் இருக்கதான் செய்யும். அதான் என்ன தப்பு இருக்கே? ஆமா தப்பே கிடையாது. நீ உன் நாத்தனார் மாவளையே உன் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வை, நான் என் பொண்ணை கூட்டிட்டு போறேன்.
மா.
என்னடி பின்ன இவங்க இவ்வளவு பேசிட்டு இருக்காங்க, இதெல்லாம் கேட்டு இங்கே இருப்பியா? வா கிளம்பலாம் இப்ப வீட்டுக்கு.
அத்தை.